ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். பள்ளிக்கூடம் முடித்ததும் வேலைக்காக நகரம் போக வேண்டிய சூழ்நிலை. முதல்ல பல கஷ்டங்கள் இருக்க தான் செஞ்சுச்சு. கையில் இருந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு. பணம் இல்லாத நாட்கள், பட்டினி, தூங்க இடமின்றி ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள்னா அவருடைய இரவு நேரத்தை கழிக்க வேண்டியிருந்தது. அதுவாது கிடைச்சதே அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நன்றியும். அவரை சுற்றி இருந்தவர்கள்லாம் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உன்னாலெல்லாம் முடியாதுப்பா, வந்த ஊருக்கே போயிடு, இங்கெல்லாம் உன்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி தான் பேசினாங்க. ஆனால் மருதன் ஒரு விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருந்தார், ஆணித்தரமாக நம்பினார். நான் முயற்சி செய்யாமல் தோல்வி அடையவும் மாட்டேன், தோல்வியை ஒத்துக்கவும் மாட்டேன் அப்படின்னுட்டு. பக்கத்திலேயே இருந்த ஒரு சின்ன டீ கடையில் வேலைக்கு சேர்ந்தார். கடையின் உரிமையாளருக்கு அவருடைய நேர்மையும் கடின உழைப்பும் ரொம்ப பிடிச்சிருந்தது. வருடங்கள் போக போக மருதன் ஒரு சின்ன உணவகத்தை திறந்தார். ஆரம்பத்தில் வாடிக்கையாளர்கள் கொஞ்சமாக தான் இருந்தாங்க. ஆனால் வந்த ஒவ்வொரு வாடிக்கையாளர்களையும் தன் வீட்டுக்கு வந்த விருந்தினரை போல ரொம்பவும் இனிமையாகவும் நேர்மையாகவும் வரவேற்றாரு. அவருடைய உணவகம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமானுச்சு. இப்போ நகரத்தில் அவருக்கு நிறைய பிரான்ச்சை உருவாக்கியாச்சு. ஊழியர்களுக்கு நல்ல சம்பளம், வறுமையாக இருக்கவங்களுக்கு இலவசமாக சாப்பாடு தராரு, முதியவர்களுக்கும் இலவசமான உணவு தான். ஒரு நாள் பழைய நண்பர் ஒருத்தர் அவரை பார்த்தாரு. பார்த்தபோது, நீ இத்தனை வளர்ச்சி அடைவன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, எப்படிப்பா இதெல்லாம் அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக கேட்டார். மருதன் சிரிச்சார். நான் துவங்கிய இடம் வேணா சின்னதாக இருக்கலாம், ஆனால் நான் அங்கேயே நின்றுடலை, கடினமாக உழைச்சேன். ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ரயில் பயணம் மாதிரி தானே, கடைசி ஸ்டேஷனுக்கு வரைக்கும் பயணம் பண்ணி தானே ஆகணும். ஏறின உடனே இறங்கிட்டா வெற்றி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். ஆமாம், வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். வெற்றிங்கிறது உங்களுடைய இடமா இருக்காது, நீங்கள் போய் சேர வேண்டிய இடமா இருக்காது, உங்களுடைய பயணம் தான் உங்களுடைய வெற்றியாக இருக்கும்.